ஊட்டி ரேஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஊட்டிக்கு ஒரு மிக முக்கியமான இடமா இருக்கு. எப்படின்னு சொன்னா, அந்த ரேஸ் கோர்ஸினுடைய நடுவில் சதுப்பு நிலம் இருக்கும். இந்த சதுப்பு நிலத்தினுடைய குவாலிட்டியே அந்த ஈரத்தன்மையை அப்படியே பாதுகாக்கிறது தான். அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால காற்று அடிக்கும்போது அந்த சதுப்பு நிலத்துல பட்டு காற்றினுடைய ஈரப்பதம், காற்றினுடைய குளிர்ச்சி அதிகமாகும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. அந்த ரேஸ் கோர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த புல்வெளி கூட ஸ்காட்லாண்ட்ல இருந்து கொண்டு வந்ததா சொல்லுவாங்க. அதுக்கு கிக்கிங் கிராஸ்ன்னு பேரு. இந்த ஸ்காட்லாண்ட்ல இருந்து கொண்டு வந்திருக்கிற இந்த புல்வெளியினுடைய சிறப்பு என்னன்னா, நம்ம நடந்தோம்னா அந்த தடம் அதுல பதியாது. நம்ம நடந்த உடனே இந்த புல்லு தாழ்ந்து இருக்கிறது திரும்ப நிமிர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஈகோ பார்க் பண்ணும்போது முழுமையான சுற்றுச்சூழலை காப்பாற்றக்கூடியதாக, எந்த விதமான சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லாம, கட்டிடங்கள் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஈகோ பார்க் அமைக்கிறது ஒரு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த ரேஸ்கோர்ஸினுடைய அளவு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு ஏக்கர் இருக்கும். அந்த ஐம்பத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு ஈகோ பார்க் அமைக்கணும்னா ஒரு டெம்பரவரி வேலையா இல்லாம கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பத்து வருடம் எடுக்கும்னு நிபுணர்களுடைய கருத்து. ஏன்னா நம்மளுடைய பொட்டானிக்கல் கார்டனுக்கும் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவு, அதை அமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிருக்குது. ஆனா பொட்டானிக்கல் கார்டன் மேடு பள்ளம் அதிகமா இருந்தாலும் ரேஸ்கோர்ஸ் வந்து சமமா சமமா இருக்கிறதுனால வேலை கொஞ்சம் குறைவா இருக்கும். இருந்தாலும் ஏனோ தானோன்னு செய்யாம வழக்கமான அரசாங்கத்தினுடைய பணிகள் மாதிரி ஏதோ யாருக்காகவோ செஞ்ச மாதிரி அல்லது ஒரு கடமைக்கு செஞ்ச மாதிரி இல்லாம ஊட்டியினுடைய அழகை உண்மையா பாதுகாக்கணுன்றதுக்காக தொடர்ந்து ஒரு ஏழுல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணி நேரடியான கண் கண் கண்காணிப்புல அந்த ஈகோ பார்க் அமைச்சாங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா எப்பவுமே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஈஸியா கிடைக்கிற பொருட்களுடைய அருமை தெரியாது. ஊட்டியில இருக்கிறவங்கள விட ஊட்டியை விட்டு வெளியே வந்த, ஊட்டியில மூணு நாலு தலைமுறையா வாழ்ந்து இப்போது சமவெளி பகுதியில குடியிருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு ஊட்டியை நாங்கள் எவ்வளோ இழந்திருக்கிறோம், அதோடைய அழகை, அதோடைய காலநிலையை, அதோடைய தட்பவெப்ப நிலையை, அதோடைய சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு இழந்திருக்கோன்றது எங்களுக்கு தான் தெரியும். சர்வதேச சுற்றுலா தலத்தில் அமையக்கூடிய ஈகோ பார்க்கு சர்வதேச அளவிற்கு இருக்கிற அளவுக்கு அமைக்கணுன்றது தான் எங்களை போன்றவர்களுடைய கோரிக்கை.